தினம், வேர்ல்ட் நோ டொபாக்கோ டே. இந்த தினத்திற்காக புகையிலை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஹர்ஷமித்ரா சார்பாக திருச்சி மாநகரம் முழுவதும் நாங்கள் செய்து கொண்டு வந்திருந்தோம். இந்த ஆண்டு ரீல் போடுங்க ரியல் ஹீரோ ஆகுங்க அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து, அந்த பிரச்சாரத்தின் மூலம் இளைய சமுதாயத்தினர் இடையே புகையிலை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு குறும்படங்களை தயாரித்து வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தலைப்பை அறிவித்து கடந்த ஒரு மாதமாக எங்களுடைய பிரச்சார வாகனம் இது. இது திருச்சி மாநகரம் முழுவதும் சென்று புகையிலை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வந்திருந்தது. இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் பங்கேற்று பல மாணவர்கள், இளைஞர்கள் ஆர்வத்துடன் ரீல் அனுப்பியிருந்தாங்க. அந்த ரீல்ஸில் நாங்கள் தேர்ந்தெடுத்து முதன்மையாக இருக்கக்கூடிய ரீல்ஸ் அதை கிரியேட் செய்தவர்களுக்கு விருதுகள் வழங்குவதற்காக இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு தலைமையேற்று விருது பெற்றவர்களை கௌரவித்து அவர்களுக்கு விருது வழங்குவதற்காக நம்மளுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அங்காடி தெரு, வெயில் போன்ற பல வெற்றி படங்களை நமக்கு அளித்த திரைப்பட இயக்குனர் திரு வசந்தபாலன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய நண்பர்கள் கவிஞர் எழுத்தாளர் திரு நந்தலாலா அவர்களையும், மதர் தெரேசா கல்லூரி திரு ஆர் சி உதயகுமார் சார் அவர்களையும் மற்றும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் எங்களோடு இணைந்து ரேடியோ பார்ட்னராக செயல்பட்ட radio hello FM manager Thiru John Britto அவர்களையும் ஆர்ஜே ஹலோ எஃப்எம் ஆர்ஜே அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த பகுதியில் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை புற்றுநோய் மருத்துவமனையாக ஆரம்ப காலத்தில் இருந்து பின்னர் அனைத்து வகையான சிகிச்சைகளையும் அளிக்கக்கூடிய ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக வளர்ந்துள்ளது. எங்களுடைய வளர்ச்சியில் எப்பொழுதும் எங்களுக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கும் நாகமங்கலம் பஞ்சாயத்து தலைவர் திரு வெள்ளைச்சாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
மற்றும் நாகமங்கலம் பகுதி உள்ளூர் முக்கிய பிரமுகர்கள், இந்த ரீல் போடுங்க ரியல் ஹீரோ ஆகுங்க அப்படிங்கிற இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு பலர் தாமாகவே முன்வந்து இந்த பிரச்சாரத்தை மாணவர்களிடையே ஊக்குவிக்கும் வகையில் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ எங்களுக்கு நிறைய பேர் கொடுத்தாங்க. அந்த வகையில் இங்கு வந்திருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் உங்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். அந்த பிரச்சாரத்தில் ரீல் போட்டு இன்று ரியல் ஹீரோக்களாக வந்து விருதுகளை வாங்க வந்திருக்கும் மாணவர்களையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஹர்ஷமித்ரா மருத்துவமனை முன்னெடுத்திருக்கும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு கடந்த ஒரு மாதமாக பின்னணியில் இயங்கி சோசியல் மீடியாக்களில், டிஜிட்டல் மீடியாக்களில் இதை மிக பரவலாக செய்த துளிர் பட குழுவினருக்கு எங்களுடைய வரவேற்பையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இங்கு வந்திருக்கும் மாணவர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், மருத்துவர்கள், பொதுமக்கள், ஹர்ஷமித்ரா பணியாளர்கள் அனைவரையும் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை சார்பாக வரவேற்கிறேன். இந்த வரவேற்புரையை பயன்படுத்தி நான் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தையும், அதே சமயத்தில் எதற்காக இந்த மே முப்பத்தி ஒன்று புகையிலை விழிப்புணர்வு பிரச்சாரத்தை இவ்வளவு தீவிரமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஹர்ஷமித்ரா மருத்துவமனை எங்களுடைய கொள்கை, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு மிஷன் இருக்கும், விஷன் இருக்கும். அந்த மாதிரி எங்களுடைய மைய பண்பு கொள்கையாக நாங்கள் முன்னெடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, புத்தருடைய பாதை தான். அதில் அறிவு, நேர்மை, கருணை, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு மருத்துவமனையை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் காலையும் என்னுடைய பணியாளர்கள் நம் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த புத்த விகாருக்கு சென்று அங்கே வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துப்போம். இன்றைய தினம் நாங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அறிவை கருணையோடு எல்லோருக்கும் பயன்படுத்தும் வகையில் செயல்படுத்துவோம் அப்படின்னு இதை வந்து ஒரு வாடிக்கையாக்கியிருக்கோம். நாளடைவில் அதுக்கு வந்து ஒரு பெரிய மனமாற்றத்தை கொடுக்கறதா நாங்கள் நம்புகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது இந்த புத்தம், தம்மம், சரணம் மூணு வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கோம். அது ஏதோ ஒரு ப்ரேயர் கிடையாது. புத்தம்ங்கிறது அறிவு, விஸ்டம், அது ஒரு அவசியமான ஒரு விஷயமா நம்ம மருத்துவமனை கருதுறோம். தம்மங்கிறது நேர்மை, நியாயமாகவும் செய்யணும். அது எவ்வளோ அறிவு இருந்தாலும் அது நியாயமாகவும் இருக்கணும். அடுத்து சங்கம்ங்கிறது யுனைடெட். ஸோ இதில் வந்து எல்லோரும் சேர்ந்து it's a team effort. அது வெறும் மருத்துவர்கள் மட்டும் இயக்கக்கூடிய மருத்துவமனை கிடையாது. இதில் பின்னணியில் அவ்வளோ பேர் உழைக்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சிக்காகவே என்னுடைய பணியாளர்கள் ஒரு பெரிய குழு அமைத்து கடந்த ஒரு மாதமாக கடுமையான பணியை செய்து இன்று வெற்றிகரமாக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இது ஒரு டீம் எஃபர்ட். இதை முன்னிறுத்தி தான் நாங்கள் வந்து புத்தம், தம்மம், சங்கம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். விஸ்டம், நாலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புகிறோம், நம்புகிறோம். அதனால தான் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை முதல் முறையாக திருச்சியில் புற்றுநோய் துறைக்கு ஒரு தனிப்பட்ட மருத்துவருடைய கவனம் மட்டும் போதாது, அறுவை சிகிச்சை, கதிரியக்க சிகிச்சை மற்றும் மருந்தியல் சிகிச்சை, கீமோதெரபி, இந்த மூன்று துறை நிபுணர்களும் சேர்ந்து ஒரே சமயத்தில் நோயாளியை பரிசோதித்து சிகிச்சை அளிக்கக்கூடிய மும்முனை சிகிச்சை அப்படிங்கிறது திருச்சியிலேயே முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தில் அறிமுகம் செய்தோம். இதனுடைய அட்வான்டேஜ் என்ன இருந்தது அப்படின்னா, புற்றுநோய் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நோயாளிகள் ஒவ்வொரு மருத்துவராக ஒவ்வொரு இடமும் போய் அலைய வேண்டி, அதனால நேர விரயம் இல்லாமல் தவிர்க்க முடிஞ்சது. ஸோ ஒரே சமயத்தில் மூன்று மருத்துவர்களுமே நாங்கள் உட்காந்து பார்ப்போம். இதை வந்து இன்று வரையும் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த சிஸ்டமை நாங்கள் அமல்படுத்திட்டு வரோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாங்கள் வந்து மூன்று மருத்துவர்களும் ஒன்றா சேர்ந்து உட்காரோம். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட மருத்துவருடைய அறிவும் அனுபவமும் தாண்டி ஒரு குழுவோட அனுபவம் ஒவ்வொரு நோயாளிக்கும் கிடைக்கிறது. இதனால எங்களுடைய சக்சஸ் ரேட் அதிகமாக இருக்கு. ஸோ புற்றுநோயாளிகளை குணப்படுத்தும் விகிதம் எங்கள் மருத்துவமனைக்கு அதிகம் அப்படிங்கிறத நான் பெருமையோட சொல்லிக்க முடியும். அடுத்தது நான் சொன்னது அந்த நேர்மை, கருணையோட நோயாளிகளை அணுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மருத்துவர், இது தலைமை தாங்கி கொண்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களை தாண்டி இங்கே பணியை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அந்த எண்ணத்தை நாங்கள் விதைச்சிருக்கிறோங்கிறதையும் நான் பெருமையாக சொல்லிக்குவேன். அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு சின்ன வீடியோ கூட காமிக்கிறேன். இப்போ எங் எங்கள் மருத்துவமனையில் வார்டில் இருந்த ஒரு பேஷண்ட்டு அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு எல் என்னை பார்த்துக்கிட்ட சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஏதாவது நாங்கள் செய்யணும் அப்படின்னு பிரியப்படுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, மருத்துவமனை விதிப்படி இவங்க தனிப்பட்ட முறையில் பேஷண்ட்ஸ் கிட்டேருந்து யாருமே எதுவுமே வெகுமதிகளோ அல்லது பரிசு பொருட்களோ வாங்க மாட்டாங்க. அதற்கு பதிலாக என்னுடைய சிஸ்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது உண்மையான நடந்தது.